Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 660 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சவுத் ஃபேஸிங்கில் ஒரு 1.5 சென்ட் அந்த ரேஞ்சிலேயே வந்து நம்ம வந்து ஒரு 2 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 29 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 23 அடி தான் இருக்குது. ஸோ 23க்கு 29 அப்படிங்கிற டைமென்ஷனில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்லேருந்து எல்லா ரூம் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்லேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர், இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ ரெண்டு டோர்லேயும் வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து ஒரு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது காமன் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறனால இந்த டைனிங்லேருந்தே வந்து ஒரு காமன் டாய்லெட்டை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 8 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டைனிங் வந்து 7 அடி 4 இன்ச்சுக்கு 8 அடி 10 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து 6 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து 10 அடி 3 இன்ச்சுக்கு 10 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமும் சேம் சைஸ் தான், 10 அடி 3 இன்ச்சுக்கு 10 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட் 6 அடிக்கு 3.5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். 3 அடி 5 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலில் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும், அடுத்து பெட்ரூமுக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து ரெண்டு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்குமே வந்து ரெண்டு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து வென்டிலேட்டரும் படிக்கடியில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 660 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.